பாபா சாஹேப் அம்பேத்கர் போட்டோ எல்லா இயக்க கட்சிங்க எல்லாமே போடுறாங்க, போடாதவங்க யாரும் கிடையாது. இந்த ஊர்ல இருந்தா கூட சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, சிலை வைக்கணும் போது திமுக திமுக தலைவருக்கு சிலை வைக்கிறது இல்லை, அண்ணா திமுக அண்ணா திமுக தலைவருக்கு சிலை வைக்கிறது இல்லை, எம்ஜிஆர் சிலையோ இல்லை கலைஞர் சிலையோ யாரும் வைக்கிறது இல்லை. ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்ந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலையை தான் வைக்கிறாங்க. அது போல கடவுளுக்கு மேல பாபா சாஹேப் அம்பேத்கர் நினைக்கிறாங்க. சிலை வைக்கும் போது யாராவது சிலையை அவமானப்படுத்தினா, ஒரு செருப்பு மாலை போட்டாலும் சரி, அதை அசிங்கப்படுத்தினா அவமானப்படுத்தினா நம்மளுக்கு அவமானமா தெரிஞ்சு அதுக்காக போராட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம், சாலை மறியல் பண்றோம், இல்லையா? சண்டை கூட மோதல் கூட ஏற்படுது. அது போல பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு அவமானம் இருக்கக்கூடாது, யாரும் அவமானப்படுத்தக்கூடாதுன்னு எல்லாருக்கும் அந்த உணர்ச்சி இருக்குது. அது திமுக கட்சியா இருக்கட்டும், அண்ணா திமுக கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அது எந்த கம்யூனிஸ்ட் தோழர்களா இருக்கட்டும், யார் இருந்தாலும் பாபா சாஹேப்க்கு ஏதாவது ஒரு அவமானம் ஏற்பட்டோம்னா ஒன்னா கூடுறோம். அது போல இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் படத்தை வந்து எல்லா இயக்கம் தேசிய இந்தியா முழுக்க, அது ராம்விலாஸ் பாஸ்வானா இருக்கட்டும், மகாராஷ்டிரா மக்கள் ராம்தாஸ் அத்வாலே இருக்கட்டும், இந்திய குடியரசு கட்சின்னு சொல்லிட்டு இந்தியால முழுக்க ஒரு ஆயிரம் கட்சி இருக்கும் பிரிவினன்னு பார்த்தீங்கன்னா. அது போல இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாபா சாஹேப் அம்பேத்கர் படம் போட்டு இயக்கம் எவ்வளவு இயக்கம் நடத்துறாங்க. ஆனா இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் படத்தை போட்டு இன்னைக்கு பிஜேபி கிட்ட போய் ராம்விலாஸ் பாஸ்வான் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு வாங்கினார். அப்ப சீட்டு வாங்கும் போது மட்டும் நம்ம பிஜேபி எந்த கட்சி கூட போய் சீட்டு, காங்கிரஸ் கிட்ட சீட்டு வாங்கினாலும் சரி, சீட்டு பாபா சாஹேப் படம் போட்டு சீட்டு வாங்கினோம்னா இந்த கையேந்தி தான் வாங்க முடியும். ஒருத்தர்கிட்ட கேட்டு வாங்கினா இந்த இந்த கையை தான் ஏந்த முடியும். அப்ப பாபா சாஹேப் படத்தை போட்டு கையை ஏந்தி பிஜேபியில போய் சீட்டு வாங்குறோம். ராம்தாஸ் அத்வாலே மகாராஷ்டிரா பாபா சாஹேப் பிறந்த ஊரு, அந்த மண்ணுல பால் தாக்கரே ராஜ் தாக்கரே சிவசேனா கட்சி கிட்ட போய் ராம்தாஸ் அத்வாலே போயிட்டு அதே போல பாபா சாஹேப் படத்தை போட்டு சீட்டு வாங்கினார். அது போல தமிழ்நாடு நீங்க பார்த்துருப்பீங்க, திமுக கருணாநிதி கிட்ட போய் சீட்டு வாங்குறாங்க, ஜெயலலிதா கிட்ட போய் சீட்டு வாங்குறாங்க. அப்புறம் இந்தியா முழுக்க இந்திய குடியரசு கட்சி அந்தந்த மாநிலத்துல பாபா சாஹேப் படத்தை போட்டு சீட்டு வாங்குறாங்க. ஆனா நம்ம பாக்குற இந்த போட்டோ பத்தியா கன்சிராமையா மாயாவதி அம்மா பாபா சாஹேப் படத்தை போட்டு சீட்டு எல்லாரும் கொடுக்குறாங்க. இப்படி இருந்த கைய இந்த சமூகத்துல மற்ற சமூகத்துக்கிட்ட கையேந்திர இந்த சமூகத்தை இந்த ரெண்டு தலைவர் மட்டும் இந்த இப்படி இருந்த கையை இப்படி இப்படி மாத்துனாங்க. இதுதான் மாற்றம், சமூக மாற்றங்கிறது இதுதான். இப்படி இருந்த கையை இப்படி மாத்திட்டாங்க. இதுதான் பாபா சாஹேப்களுடைய பெருமை. பாபா சாஹேப் படம் போட்டு சீட்டு வாங்குறது அவமானம், பாபா சாஹேப்க்கு அவமானம். ஏன்னா பாபா சாஹேப் இறுதியா சொல்.